நான் உங்களில் ஒருத்தன் ஜே பாலாஜி பேசுகிறேன். இப்போ நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா சென்னையில் டி நகரில் குப்பையிலேருந்து ஒரு வயதானவரை மீட்டு அந்த துப்புரவு பணியாளர் வந்து காவல்துறையிட்ட கொடுத்து மீட்டு கொடுத்துருக்காங்க சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட. அது வந்து ரொம்ப பாராட்டுக்குரிய விஷயம். இதே மாதிரி நிறைய பேர் இது மாதிரி பண்ணியிருக்காங்க. துப்புரவு பணியாளர்கள், ஆட்டோ ஓட்டுநர் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. இது வந்து அந்த நேர்மையை பாராட்டியிருக்காங்க. நேர்மையை பாராட்டுறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு இன்னும் ஏதாவது இன்னும் கொஞ்சம் சர்டிஃபிகேட்ஸ் இதை மாதிரி எதாவது கூட தமிழ்நாடு சார்பில் கொடுத்தா நல்லாயிருக்கும். இது ஒரு நல்ல விஷயம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பழனி பழனியில் வந்து ஒரு பள்ளி மாணவியை வந்து நாய் கடிச்சு குதறியிருக்கு. அவங்க ஹாஸ்பிட்டலில் அரசு மருத்துவமனை பழனியில் சேர்த்துருக்காங்க. இது மாதிரி நிறைய இடத்துல நாயோட அட்டகாசம் அதிகமாகிட்டு இருக்கு. நாயை பழையபடி அரசாங்கம் பிடிச்சி காட்டில் விடணும். அது வந்து இரவு நேரங்களில் வேலையை விட்டு வரவங்க, படம் முடிஞ்சு வரவங்க எல்லாத்தையும் கடிச்சு குதறிக்கிட்டு இருக்கு. தெருவில் செவனே போகிற மாடு ஆடெல்லாம் கடிக்குது. அதனால் அது மாதிரி தான் முடிச்சு மாடு பார்த்தவங்க விட்டுது. இந்த நாயால் ஒரு யூஸும் இல்லாமல் ரொம்ப பிரச்சனையாக தான் அதிகமாகிட்டே இருக்குது. நோயை பரப்புது. இந்த மிருதன் படத்தில் வர மாதிரி நாய்களாம் நோய்களும் பரவுது. நம்ம நாய்க்கு எதிர்ப்பாளர்ல நம்மளும் நாய்கள்லாம் சோறு வைக்கணும், தெருவில் கொள்ள எல்லாம் பண்ணுறோம். இருந்தாலும் நாய் அந்த ஏரியாவில் இப்போ நம்ம இருக்கோம், நமக்கு அதுக்கு தெரியும் நல்ல நாய். வேறு புதுசாக வரவங்கன்னா ஒரு போட்டு டார்ச்சர் பண்ணுது, கடிக்குது, குதறுது. சின்ன பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இரவு பணி முடிஞ்சு வரவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு வேலைக்கு போயிட்டு நைட்டு வராங்க அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இந்த நாய்க்காக சப்போர்ட் பண்ணுற யாராக இருந்தாலும் இந்த தெருநாயெல்லாம் பிடிச்சி அவங்க வீட்டில் வச்சு வளர்த்துக்கிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த பீட்டா கீட்டா இருக்கிற அமைப்பு இருந்தாலும் அவங்களும் இந்த நாயை போய் பத்திரமா பிடிச்சி அவங்க வீட்டில் வச்சு வளர்த்துக்கிட்டாங்கன்னா உண்மையாலுமே அவங்க விலங்கு ஆர்வலர்னு நம்ம ஏற்றுக்கலாம். இது அப்போ இந்த ஆடு மாடு கோழிலாம் கூட எவ்வளோ இருக்குது, இருந்தும் பிரயோஜனமாக இருக்குது, இறந்தும் பிரயோஜனமாக இருக்குது. இந்த நாய் எந்த யூஸுமே இல்லை. நன்றின்றாங்க, நன்றி இல்லாமல் இருக்குங்க நன்றி. இந்த நாய் என்ன நன்றிக்கு என்ன குத்தகை எடுத்துருக்கு, அதெல்லாம் கிடையாது. சும்மா அதை வளர்க்குறவனுக்காக ஒரு நாடகம் போடும். வளர்க்குறவன் கையில் வச்சுருந்தா ரோட்டை செவனே போகிறவன் கடிக்க போய் சீன் காட்டும். அது அளவுக்கு சின்சியராக போய் காமிச்சிக்கிறது. மற்ற மிருகம் எதுவுமே இப்படி கிடையாது. ஆடு வளர்க்குற நான் என்னை வளர்க்குறது அடுத்தவங்க முட்டை போகாது. மாடு என்னை வளர்க்குற எனக்கு பிடிச்சிருக்கவனை முட்டை வரணுங்கிற இந்த ட்ராமாலாம் பண்ணாது. இந்த நாயால் ஒரு யூஸும் கிடையாது. கோழி முட்டை தருது, அதை இறந்தும் சாப்பிட்றாங்க. ஆடு ஆட்டுப்பால் தருது, அது இறந்தும் சாப்பிட்றாங்க. மாடு பால், தயிர், மோர், வெண்ணெய் அனைத்து வகையிலும் நமக்கு உபயோகமாக இருக்குது. கடைசியாக அதையே சாப்பிட்றாங்க. தயவுசெய்து மாட்டையே சாப்பிடாதீங்க. அது என்னோட வேண்டுகோள், பணிவான வேண்டுகோள். அதுக்கு மேலே அவங்க விருப்பம். ஆனால் இந்த நாயை வந்து கட்டுப்படுத்துங்க. எல்லா நாயும் பிடிச்சி காட்டுக்குள்ளே விடுங்க. இல்லை என்ன பண்ணணுமோ பழையபடி நாயை அரசாங்கமே கொல்லணும், ஏதோ ஒரு முயற்சி பண்ணணும். நாய்களால் அச்சுறுத்தல் அதிகமாகிட்டு இருக்குது. சாலைகளில் குறுக்க டூ வீலர் குறுக்க வந்து விடுது. நீங்கள் உறவினர் கூட ஒருத்தர் அடிபட்டு ரொம்ப நாள் செத்தாங்கன்றாங்க. இந்த மாதிரி நாயால் நிறைய விபத்தும் வருது. தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாம எனி டைம் சம்மந்தமே இல்லாமல் குலைச்சிக்கிட்டே இருக்கும். அடுத்தவங்களுக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்கான ஒரு பிறவி அது. அது எதுக்கு வச்சுக்கிட்டு வளர்க்குறேன்ட்டு நாய் வளர்க்குறேன்றவன் பந்தாக்கு வளர்த்துக்கிட்டு அடுத்தவன் உயிர் எடுக்கிறான்.
அக்கம் பக்கத்தில் வீடுங்கள்ல நீ நாயை வளர்க்குற உன் சனியனை உன் காதுகிட்ட வச்சு கத்த விடு, குலைக்க விடு, உன்னைய கடிச்சிக்க விடு, என்னமோ பண்ணு. ரோட்டில் போகிறவங்க ஏன் போட்டு உயிர் எடுக்குது? அந்த சனியை வந்து அடுத்த வீட்டுக்கு முன்னாடி வந்து பேண்டு வச்சுட்டு போகும். ஏன்னா நாயெல்லாம் ஒரு அநாகரிகமானது. அது எதுக்கு அதுக்கு எதுவுமே யூஸ் இல்லை. மாடாக இருந்தால் இந்நேரம் அதோட யூரின் யூஸு, அதோட சாணி யூஸு, ராட்டி யூஸு, பால், தயிர், வெண்ணெய், மோர், அது இறந்து போயும் வந்து பறை இசைக்க தப்படிக்கிறாங்க, எல்லா இதுக்கும் யூஸ் ஆகுது அது. ஆனால் அதை போய் துடிக்க போட்டு சாப்பிட்றாங்க. அது அது அதை மட்டும் கொஞ்சம் தவிர்க்கணும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிறேன். இந்தபடி இந்த நாய்கள் மேலே தமிழ்நாடு அரசு சிறப்பு கவனம் செலுத்தி அதை ஒழிச்சு கட்டினா தான் எல்லாம் நிம்மதியாக வாழ முடியும். அதுபோல் வீடுகளை நாய் வளர்க்குறேன்னு அக்கம் பக்கத்துக்கு தொல்லை கொடுக்குறவங்க முன்னாடியும் கடுமையான நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு அபராதம் விதிச்சு அந்த அபராதத்தை அரசு செலவுக்கு கஜானா சேர்த்துக்கிட்டா உங்களுக்கும் ஒரு உபயோகமாக இருக்கும் அப்படின்ற ஒரு என்னோட ஒரு சின்ன ஒரு ஆலோசனையை சொல்லிக்கிறேன். அப்புறம் திலகம் டிவி யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் நல்லா க்ரோத்தில் வந்துட்டு இருக்க ரெண்டாயிரத்தி ஐநூறு நோக்கி. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் என்னோட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எதுவும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா மற்ற நண்பர்களையும் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.